கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் 4வது அதிகாரம் 4வது வசனம். 1 Peter chapter 4 verse 4. அந்த துன்மார்க்க உளையிலே அவர்களோடே கூட நீங்கள் விழாமல் இருக்கிறதுனாலே அவர்கள் ஆச்சரியப்பட்டு உங்களை தூசிக்கிறார்கள். இப்ப பேதுரு அடுத்த நிலைமைக்கு கொண்டு போறார். என்ன சொல்றாரு? நீங்க பழைய வாழ்க்கை, சென்ற வாழ்நாட்கள்னா, ஏன்னா நீங்க மரிச்சு போயிட்டீங்க, கிறிஸ்துவுக்குள்ள வரும்போது நீங்க புது ஜீவி ஆயிட்டீங்க, அதனாலதான் அது சென்ற வாழ்நாட்கள். அப்ப இப்ப புதுசான வாழ்க்கை வாழ்றீங்க. இப்ப இந்த புதிதான வாழ்க்கை வாழும்போது என்னன்னா, அந்த பழைய துன்மார்க்க உலையிலே நீங்கள் அவர்களோட விழாமல் இருக்கிறதுனாலே என்ன, முதலாவது முன்னாடி நீங்க என்ன ஒரு பார்ட்னர், அவங்க கூட சேர்ந்து எல்லா தவறும் பண்ணக்கூடிய, எல்லா பாவமும் பண்ணக்கூடிய ஒரு மக்களா இருந்தீங்க. இப்போ நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வந்ததுனால நீங்க அப்படிப்பட்ட காரியம் செய்யறதில்லை. எப்படி முன்னாடி வாழ்ந்தது போல உங்களுடைய சுய இச்சைகளுக்கு இடம் கொடுத்து பாவமான காரியங்களை அவங்க கூட செய்யறதில்லை. இப்ப முன்னாடி ஒருத்தர் கூட சேர்ந்து நீங்க போய் மதுபானம் கொண்டீங்க, இல்ல ஒரு காம விகார காரியம் செஞ்சீங்க, இப்படி களியாட்டம் பண்ணீங்க. இப்ப நீங்க கிறிஸ்தவன் ஆயிட்டீங்க. அதனால இப்ப அவங்க கூட சேர்ந்து அப்படிப்பட்ட என்ன ஒரு பேதுரு சொல்றது என்ன சொல்றாரு, உலையில நீங்க அவர்களோட கூட நீங்க விழாமல் இருக்கிறதுனால அவர்கள் என்ன செய்வாங்களா, அவர்கள் ஆச்சரியப்பட்டு, டேய் என்ன நீ நேத்து வரைக்கும் என் கூட சேர்ந்து இந்த காரியம் செஞ்ச, போன வாரம் வரைக்கும் நீ இந்த காரியம் செஞ்ச, நீ போன வாரம் வரைக்கும் இந்த தப்பு பண்ண, இப்ப நீ கிறிஸ்தவன் சொல்லி சொல்ற, செய்ய மாட்டேங்கிற, உன்னால எப்படி குடிக்காம இருக்க முடியுது, உன்னால எப்படி பொய் சொல்ல முடியாம இருக்க முடியுது, உன்னால எப்படி ஏமாற்றாம இருக்க முடிகிறது, நீ எப்படி இந்த மாதிரி காரியங்கள் செய்யாம இருக்கிறன்னு சொல்லி அவர்கள் ஆச்சரியப்பட்டு உங்களை தூசிக்கிறார்கள். நல்லா கவனிங்க, உங்களை பாராட்டுறதில்ல. ஏன்னா இப்ப அவங்களுக்குள்ள என்ன ஒரு பயம் வந்துடும், அவர்கள் நீங்க அவங்கள காட்டி கொடுக்க போறீங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வரும். ரெண்டாவது, இவன் மட்டும் என்ன நல்லவனா மாறிட்டானோ, இவன் என்ன யோக்கியமாயிட்டானோ அப்படின்னு சொல்லி உங்களை குறிச்சு தர்க்கம் பண்ணக்கூடியதா, உங்களை குறிச்சு தவறாக பேசக்கூடியதா, உங்களை குறிச்சு தூஷிக்க கூடியவங்க ஆச்சரியப்பட்டு உங்களை பாராட்ட மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. எப்போ என்ன பேதுரு ரொம்ப அழகா சொல்லி கொடுக்குறாரு, நீங்க முன்னாடி அவங்க கூட சேர்ந்து எல்லா வேலையும் செஞ்சீங்க, இப்ப அதெல்லாம் விட்டுட்டீங்க, இனிமேல் நான் அந்த மாதிரி காரியம் செய்ய மாட்டேன், நான் கிறிஸ்தவன் என்று சொல்லும்போது அவர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் வரப்போகுது. ஆஹா, இவன் எப்படி இந்த காரியம் செய்யாம இருக்கிறான்னு ஒரு ஆச்சரியம் வரப்போகுது. ஆச்சரியப்பட்டுட்டு அவர்கள் உங்களை குறிச்சு அவர்கள் பெருமைப்படாமல், அவர்கள் பெருமையாக சொல்லாம உங்களை தூசிக்கிறவங்களா, தெரியாதா, இவர் போன வாரம் வரைக்கும் என் கூட என்ன பண்ணாருங்கிறது எனக்கு தெரியாதா என்று சொல்லி உங்களை தூசிக்கிறவர்களாக மாறுவார்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தை சொல்றார். அப்ப இந்த நாள் இந்த வசனத்தை நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற காரியத்தை, நீங்கள் விட்டு வந்த காரியத்தை குறிச்சு பார்த்து உங்களை பெருமையா யாராவது சொல்றாங்களா? இல்ல உங்களை இவரா எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்றாங்களா? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்களேன். இப்ப நீங்க வேலைக்கு வந்து எல்லாரும் வந்து 10 மணி ஆபீஸுக்கு 11 மணிக்கு வர்றாங்க, இல்ல 8 மணி ஆபீஸுக்கு 10 மணிக்கு வர்றாங்க. நீங்களும் அவங்கள மாதிரி தான் போய் கொண்டு இருந்தீங்க. இப்போ அப்படி இல்லை, காலையில 8 மணிக்கே நீங்க போறீங்க. அப்போ 10 மணி இதுக்கு முன்னாடி லேட்டா வந்தவங்கலாம் அப்போ உங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க? பாரு வேணும்னே நடிக்கிறான், எனக்கு தெரியாதா, இவனும் இத்தனை வருஷமா இப்படித்தானே வந்தான்னு சொல்லி உங்களை குறித்து சொல்லுவாங்க. இல்லை வேலை பார்க்கும்போது நீங்கள் வந்து வேலை நேரத்தில் வேற ஏதாவது வேலை செய்கிறவங்க, இல்லை உங்கள் ஆஃபீஸில் வந்து பர்சனலாக பிரிண்ட் பண்ணுறவங்க, இல்லை நீங்கள் உங்கள் வீட்டு வேலையை ஆஃபீஸுக்கு எடுத்துகிட்டு வர்றவங்க, இல்லை நீங்கள் சரியாக வந்து லஞ்சம் வாங்குறவங்க, இப்படி ஏதாவது இருந்தவங்களா இருந்துட்டு இப்போ நீங்கள் அப்படி செய்ய மாட்டேன்னு சொல்லி சொல்லும்போது உங்களை தூசிக்கிறாங்களா? அப்படி தூசித்தாங்கன்னா சந்தோஷப்படுங்க. ஏன்னா நீங்கள் தேவனுடைய வழியில் நடக்கிறீங்க. ஏன்னா பழைய வாழ்க்கைக்கும் இந்த புதிய கிறிஸ்தவ வாழ்க்கைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கணும். அந்த வித்தியாசத்தை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டு உங்களை தூசிச்சாங்கன்னா நீங்க சரியான பாதையில நடந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இல்லை உங்களுடைய வாழ்க்கை முழுமையாக மாறாதபடிக்கு ஏதாவது தடை இருக்குன்னா நீங்க தயவு செய்து உங்களை சோதித்து பார்த்து நீங்க மற்றவர்கள் தூசிக்கிறத பத்தி கவலைப்படாம நான் தேவனை பிரியப்படுத்துகிறவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி வாழும்போது நீங்கள் தேவனுக்கென்று வாழ்வீர்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள், ஆண்டவரே, தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு, ஆம் ஆண்டவரே, தேவனை பிரியப்படுத்தும் போது, ஆம் ஆண்டவரே, அவர்களை தூஷிக்கிறவர்கள் இருக்கும்போது அதை பார்த்து தயங்கி விடாதபடி, இதோ நான் மனுஷனை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் தேவனை பிரியப்படுத்த முடியாதே, நான் தேவனை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் மனுஷரை பிரியப்படுத்த முடியாதே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் முதலாவது அதிகாரத்தில் சொன்னது போல, ஆண்டவரே, நாங்கள் உம்மை பிரியப்படுத்த விரும்புகிறோம் என்று சொல்லி வாழக்கூடிய வாழ்க்கை வாழ எங்கள் தேவன் ஒரு பெரிய கிருபை பாராட்ட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து எனும் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.